அட்சய திருதியை என்றால் என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் ரம்பா திரிதியை என்பது செல்வத்தோடு அழகும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளித்தரக்கூடிய விரதம்தான் இந்த ரம்பா திரிதியை. தேவலோகத்து நடன மங்கையான ரம்பை தேவேந்திரனின் அறிவுரையின் பேரில் பார்வதி தேவியை வழிபட்டு ரம்பை தன்னுடைய பேரழகை மீட்டெடுத்ததாக புராணங்கள் கூறுகிறது. கார்த்திகை மாதம் வரும் அமாவாசைக்கு அடுத்து வரும் மூன்றாவது நாள் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்திரலோகத்தின் அழகான இந்திர சபை கூடியிருந்தது. அந்த சபையில் அரியாசனத்தில் தேவேந்திரன் அமர்ந்திருந்தான். சபையில் தேவர்கள் பலரும் கூடியிருந்தனர். ரம்பை, ஊர்வசி, மேனகை ஆகியோர் நடனமாடிக்கொண்டிருந்தனர். நடனம் தொடங்கிய சிறிது நேரத்தில் மூன்று அழகிகளுக்குள்ளும் யார் சிறப்பாக நடனமாடுகிறார்கள் என்று போட்டி ஏற்பட்டது. அதனால் மூவரின் நடனமும் வேகம் பிடித்தது. தேவலோகத்தின் முதல் பேரழகி என்ற தனது பட்டத்தினை தக்க வைத்துக் கொள்ள எண்ணிய ரம்பை சுழன்று சுழன்று அரங்கம் அதிரும்படி ஆடிக்கொண்டிருந்தாள். அப்பொழுது ஆட்டத்தின் இடையே ரம்பை அணிந்திருந்த நெற்றிப் பொட்டும் பிறைச் சந்திரனும் கீழே விழுந்து விட்டன. இதனால் நிலைகுலைந்து போனாள் ரம்பை. இந்த காட்சியைக் கண்ட ஊர்வசியும் மேனகையும் ரம்பையை பார்த்து ஏளனமாக சிரித்தனர். அவர்கள் செய்கையால் தனக்கு அவமானம் ஏற்பட்டு விட்டதாக கருதிய ரம்பை கீழே விழுந்த அணிகலன்களை எடுத்துக்கொண்டு இருக்கையில், இன்றைய சகுனம் சரியில்லை, சபை கலையலாம் என்று உத்தரவிட்டான் இந்திரன். ஏற்கனவே தன் சக அழகிகளின் ஏளனத்தால் விக்கிப்போன நிலையில் தன்னால் சகுனம் சரியில்லை என்று இந்திரன் சொன்னதும் உடைந்து போய்விட்டாள் ரம்பை. இரவு முழுவதும் அவளுக்கு உறக்கம் வரவில்லை. சபையில் தனக்கு நேர்ந்த அவமானத்தை எண்ணி எண்ணி கண் கலங்கிக் கொண்டிருந்தாள். இந்திரனை மறுநாள் போய் சந்தித்தாள் ரம்பை. அவனிடம், இந்திரதேவா, நேற்று எனக்கு அவையில் நடந்த அவமானத்துக்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? அந்த சம்பவத்தால் என்னுடைய முதல் அழகி பட்டம் பறிபோய் விட்டதோ என்று அஞ்சுகிறேன் என்று கலங்கினாள். ரம்பையை ஏறிட்ட இந்திரன், நடனம் என்பது அதன் விதி மீறாமல் ஆட வேண்டும் என்பதே முறை. ஆனால் நீங்கள் மூவரும் நடனம் ஆடுவதற்குப் பதிலாக கூத்தல்லவா நடத்தினீர்கள்? அதை பார்த்து கலங்கிப்போன கலைவாணியேதான் உன்னுடைய நெற்றிப் பொட்டையும் பிறைச் சந்திரனையும் அகற்றி விட்டாள்.
நீ முதல் அழகி என்ற பட்டத்தில் இருந்து கொஞ்ச காலம் விலகி இருப்பதுதான் நல்லது என்றான் தேவேந்திரன் ஆத்திரத்துடன். இந்திரன் அப்படி சொன்னதும் துடிதுடித்துப் போனாள் ரம்பை. தேவேந்திரா, தேவ உலகத்தின் அதிபதியான நீங்களே என்னை விலக்கி வைக்கலாமா? அதற்குப் பதிலாக என்னுடைய தவறை திருத்திக் கொள்ள பரிகாரம் சொல்லுங்கள் என்று வேண்டினாள். அவளது துன்பத்தை உணர்ந்து கொண்ட இந்திரன், சிவபெருமானை அடையும் நோக்கில் பார்வதி தேவி பூமியில் கௌரி தேவியாக அவதாரம் எடுத்திருக்கிறார்கள். அவர் ஒரு மகிழ மரத்தின் கீழ் தவம் இருக்கிறார்கள். அந்த கௌரி தேவியை வணங்கி விரதம் இருந்து வழிபாடு செய்தால் உனக்கு ஏற்பட்ட களங்கம் நீங்கும் என்று விமோசனம் கூறினான். இதையடுத்து பூலோகம் வந்த ரம்பை கௌரி தேவியை தேடிய பொழுது பூலோகத்தில் தீபங்கள் ஒளிர்ந்து கொண்டிருந்தன. அது கார்த்திகை மாதம். அந்த ஒளியில் அன்னையை நம்பிக்கையோடு தேடிய ரம்பைக்கு அன்னையின் தரிசனம் கிடைத்தது. கார்த்திகை மாதம் வரும் அமாவாசைக்கு அடுத்து வரும் இரண்டாவது நாளில் மஞ்சளால் அம்பிகையை பிரதிமை செய்து வைத்து விரத பூஜையை செய்தாள் ரம்பை. மஞ்சளைக் கொண்டு அன்னையை வணங்கியதால் இந்த பூஜைக்கு தீந்திரிணி கவுரி விரதம் எனப்பட்டது. தீந்திரிணி என்றால் மஞ்சள் என்பது பொருள். ரம்பையின் பூஜையை ஏற்றுக் கொண்ட கௌரி தேவி மறுநாள் அவளுக்கு சொர்ண தேவியாக காட்சி தந்தார். ரம்பையை மீண்டும் தேவலோகத்தின் அழகியாகும்படி அருளியதோடு அவளது அழகையும் ஐஸ்வர்யங்களையும் இன்னும் அதிகமாக்கும்படி அருள் செய்தார். மேலும் ரம்பை இருந்த இந்த விரதம் ரம்பா திரிதியை என்று பெண்களால் தங்கத் திருவிழாவாக கொண்டாடப்படும் என்று ஆசீர்வதித்தார். ரம்பைக்கு கௌரி தேவி காட்சி தந்த பொழுது அழகுக்கே உரிய கார்த்திகேயனை மடியில் வைத்தபடி காட்சி தந்தமையால் ரம்பா திரிதியை அன்று கார்த்தியாயினி வீற்றிருக்கும் ஆலயங்களில் சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடுகள் செய்யப்படுகிறது. எனவே இந்த ரம்பா திரிதியை நாளில் பெண்கள் அனைவரும் விரதம் இருந்து கௌரி தேவியை வணங்கி வழிபட்டால் சகல செல்வங்களோடு அழகும் ஐஸ்வர்யமும் கூடுதலாக கிடைக்கும் என்பது ஐதீகம். அழகையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளித்தரும் விரதம் ரம்பா திரிதியை.